சதா காலம் ஏதாவது ஒரு முன்னேற்றத்தரமான வேலை செய்கின்ற பொழுது நாட்டை முன்னேற்றுகின்ற பொழுது அதில் காலில் இழுக்கின்ற கையில் இழுக்கின்ற அதற்கு தடை போடுகின்ற நபர்கள் இருக்கின்றார்கள் அப்போ அந்த வகையில் ஒரு சில பைத்தியக்கரமான பைத்தியங்கள் கூட இருக்குது அதை வலியுறுத்தி நாட்டில் நிச்சயமாக எதிர்வரும் காலங்கள் இந்த இனமாதக்கு சாசை எங்களுடைய நாட்டில் இருந்து முற்றாக துடைச்செறிய வேண்டும் அவா துடைச்செறிய வேண்டும் என்று நாங்கள் உட்படுகின்ற பொழுது பழைய பழைய பிசாசுகள் மீண்டும் எழுந்து நிற்பது உங்களால் காணக்கூடியதாக அதன் மூலமாக தாங்களுடைய எதிர்ப்பை கொள்ள முடியுமா அல்லது தாங்கள் சிறைக்கு செல்வதில் இருந்து பாதுகாத்துக் கொள்ள முடியுமா என்று இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்காவும் இன்றைக்கு மஹிந்த ராஜபக்சாவும் மந்திர ஆலோசனை செய்கின்றார்கள் அவருடைய வீட்டில் ரெண்டு பேரும் நம்ப ஒன் கேரள அவசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும் தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஐந்து எட்டு ஐந்து ஊக்குவிக்க வேண்டும் தேசிய உற்பத்தியாளர்களை ஊக்குவிக்க வேண்டும் தேசிய வியாபாரிகளை ஊக்குவிக்க வேண்டும் இதுதான் எங்களுடைய பிரதானமான ஒரு சுலோகம் அதாவது இந்த வர்த்தக துறையை நாங்கள் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது எல்லாவற்றையும் வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி செய்வதை மாத்திரம் நோக்கமாக கொண்டிருந்த அரசியல் இருந்தார்கள் அதற்காக முழு நாட்டையும் வெளிநாட்டு வர்த்தகத்துக்கு திறந்து விடப்பட்டிருக்கு அப்போ எங்களுடைய நாட்டினுடைய உற்பத்தியை ஊக்குவிப்பதற்கோ அல்லது விவசாயிகளை ஊக்குவிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை அப்போ அதன் காரணமாகவே இன்றைக்கு எங்களுடைய உற்பத்தி அபிஷேகமாக விவசாயத்துறை இன்றைக்கு பல்வேறு கேள்விக்குறியாக இருக்குது அப்போ அதற்கான முக்கியமான காரணங்கள் ரொம்ப தான் வேறு மல்ல உங்களிட எங்களுடைய விவசாயத்தை உற்பத்தி ஊக்குவிக்கப்படுகின்ற பொழுது உங்களே அதனுடைய இளம் தலைமுறையினை எங்களுடைய இளைஞர்கள் யுவதிகள் இந்த விவசாய துறையில் ஈடுபடுகின்றார்கள் என்று பொழுது கிடையாது அப்படி சொன்னால் எங்களுடைய இளம் தலைமுறையினர் அல்லது இளைஞர்களை இந்த விவசாயத்துறைக்கு உள்ளிருப்பது எப்படி என்கின்ற தேவையும் இருக்கின்றது அப்போ அதன் அடிப்படையில் கடந்த காலத்தில் போன்றும் முன்னைய காலங்களில் போன்று எங்களுடைய தாத்தா மார் மார் செய்தது போன்றும் இன்னமும் கூட கோவத்தை கட்டி கொண்டு நாங்கள் வயலுக்கு எம்பது பதிலாக அதை விட நவீன தொழில்நுட்பங்கள் இன்றைக்கு வந்திருக்கின்றன நவீன தொழிற்துறை மூலமாக இன்றைக்கு விவசாயத்தை செய்யக்கூடிய வாய்ப்பு வசதிகள் வந்திருக்கின்றன அப்போ அந்த வாய்ப்பு வசதிகளை எங்களுடைய பிரதேசத்திற்கு நாங்கள் கொண்டு வர வேண்டும் ஏனென்றால் எங்களுடைய பிரதேசம் என்பது அல்லது யாழ்ப்பாணம் என்பதும் மீறி விவசாயத்துக்கு உகந்த நல்ல பலன்களை தருகின்ற பிரதேசமாகும் ஒரு காலத்தில் விவசாயத்தையே நம்பி வாழ்ந்த மக்கள் இங்க இருக்கின்ற ஆசிரியர்களா பேராசிரியர்களா அனைத்து எடுத்துக்கொண்டாலும் கூட அனைத்துவருமே தாங்களுடைய விவசாயத்தின் மூலமாகவே தாங்களுடைய வாழ்க்கையை உயர்த்தி கொண்டவர்கள் அப்ப அந்த விவசாயத்துக்கு இன்னைக்கும் கூட அவர்கள் மிகவும் ஆழமாக நேசிக்கின்றனர் அவ்வாறு நேசிக்கின்றதாக இருந்த இந்த விவசாயத்துடன் இன்றைக்கு ஏன் இவ்வாறு உடைந்து விழுந்ததுக்கான காரணம் என்ன என்பதை நாங்கள் ஆராய வேண்டும் அதற்காக நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம் சீடமாக யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற எங்களுடைய ஜீவிகள் எங்களுடைய அரசியல் அரசு அதிகாரிகள் அரசு நிறுவனங்கள் தொழில் செய்கின்ற அனைவருக்கும் நாங்கள் அழைத்து விடுக்கின்றோம் இந்த துறையை நாங்கள் கைவிடக்கூடாது என்றால் எங்கள் நாட்டினுடைய அதாவது எங்களுடைய நாட்டின் உற்பத்தியினுடைய முதுகெலும்பு என்றால் அது வேறு அல்ல அது எங்களுடைய விவசாய துறையாகும் அப்போ அந்த வகையில் எங்களுடைய விவசாயத்துறையின் மேலும் மேலும் வேண்டிய தேவை இருக்கும்போது அந்த தேவையின் நிமித்தமாகவே இன்றைக்கு நாங்கள் இந்த ஆஹ் மத்திய நிலையத்தில் வர்த்தக மத்திய நிலையத்தை மீண்டும் திறப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் இவ்வாறு எடுக்கப்படுகின்ற பொழுது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் இங்கிருக்கின்ற ஒரு சிலர் வந்து சதா காலம் ஏதாவது ஒரு முன்னேற்ற வேலை செய்கின்ற பொழுது நாட்டை முன்னேற்றுகின்ற பொழுது அதில் காலில் இழுக்கின்ற கையில் இழுக்கின்ற அதற்கு தடை போடுகின்ற நபர்கள் இருக்கின்றார் அப்ப அந்த வகையில் ஒரு சில பைத்தியக்கரமான பைத்தியங்கள் கூட இருக்கின்றது அப்ப அந்த பைத்தியங்களுடைய செயற்பாடுகளை நாங்கள் கடந்த காலங்களில் பார்த்துக்கொண்டோம் இருக்கின்ற எந்த முன்னேற்றத்தரமான வேலை செய்தாலும் தெரியும் எங்கள் இங்கே இருக்கின்ற துறைமுகங்களை அல்லது இறங்கு துறைகளை செய்கின்ற பொழுதும் அது இன்னும் ஊழல் நடக்கின்றது அது நடக்கின்றது இப்படி செய்கின்றார்கள் இப்படி செய்ய போகின்றார்கள் வதந்திகளை மக்கள் மத்தியில் விதைக்கின்றவர்களாக இருக்கின்றார்கள் அப்போ அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் இந்த முருகி அதாவது எங்களுக்கு கடந்த காலங்களில் எங்களுடைய மாகாண சபைக்கு ஒதுக்கப்பட்ட தொகைகள் மிக குறை ஆனால் இந்த இம்முறை கடந்த வார வருடத்தை நாங்கள் பார்க்கின்ற போது வெறும் இரண்டாயிரம் மில்லியன் ரூபாய் தான் ஒதுக்கீடு செய்யப்பட்டது ஆனால் இம்முறை ஏழாயிரத்துக்கு அதிகமான மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது அடுத்த முறை இதை விட கூடுதலாக ஒதுக்குவதற்கு நாங்கள் தீர்மானித்தோம் அந்த வகையில் எங்களுடைய எங்களுடைய விஷயமாக இந்த இந்த துறையில் மாகாண கீழ் இயங்குகின்ற அனைத்தையும் வலுப்படுத்துகின்ற வேலைகளை நாங்கள் முன்னெடுத்து அப்ப அந்த அபாரான வலுவான வேலை திட்டங்களை முன்னெடுக்கின்ற போது இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் ஒரு சில அரசியல்வாதிகள் தொடர்ந்தும் குறை கூறுகின்றவர்களாக இருக்கின்றார்கள் அந்த வகையில் அன்பர்களே எங்களுடைய அரசாங்கத்துக்கு தோழர் அனுராஜ் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டு ஒரு வருடத்தின் இருக்கின்றது இந்த ஒரு வருடத்தை நாங்கள் திரும்பி பார்க்க வேண்டும் ஏனென்றால் எங்கள் எங்களுக்கு ஒரு கடப்பாடு இருக்கின்றது யாருக்கு இருந்தால் தரில்லா என்றால் சரி எங்களுக்கு ஒரு கடப்பாடு இருக்கின்றது இந்த ஒரு வருடத்தை திரும்பி பார்க்க வேண்டும் அந்த ஒரு வருடத்திற்கு முன்னரை எங்களுடைய நாடு எப்படி இருந்தது எப்படித்தில் இருந்தது என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஒரு வருடத்திற்கு முன்னர்ந்த நாடு என்பது வங்குரோ அடைந்த நாடு அதக அது கடனை திருப்பி செலுத்த முடியாத நாடு அதாவது ஒரு எல்சி ஒன்றை ஓப்பன் கொண்டு எங்களுக்கு எந்த விதமான இறக்குமதிகளை செய்ய முடியாத நாள் அந்த எல்சி ஓப்பன் பண்ணுவோம் என்றால் தனியார் வங்கிகளுடைய சிபார்சு கடிதம் என்று வேண்டும் என்று கேட்ட ஒரு நாள் அவ்வாறு பொருளாதார ரீதியாக மிக பலவீனமான நிலையில் இருக்கின்ற பொழுதை எங்களிடம் ஆற்றதுக்காரர்கள் ஆனால் இன்றைக்கு நீங்கள் திரும்பி பார்ப்பீர்களாக இருந்தால் ஒரு வருடமாக நாங்கள் வேறு எதையும் செய்யவில்லை அதாவது பொருளாதாரம் உடைந்து விழுமாக இருந்தால் பொருளாதாரம் தொடர்ச்சியான வீழ்ச்சிக்குள்ளாக இருக்குமாக இருந்தால் அந்த நாட்டினுடைய முன்னேற்றத்தையும் மக்களுடைய வளர்ச்சியும் மக்களிடம் ஏற்படுகின்ற எந்த விதமான மாற்றங்களும் ஏற்பட போவதில்லை அதனால் அந்த பொருளாதாரத்தை கட்டி எழுப்புவதில் நாங்கள் வெட்டி ஒரு வருடத்திற்கு முன்னர் எந்த நேரமும் டொலர் மேலும் கீழும் சென்று கொண்டே இருந்தது அதிகரித்துக் கொண்டே இருந்தது ஆனால் இன்றைக்கு டொலரை ஒரு நிலையான இடத்துக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் பங்கு சிறந்தாலும் கூட தொடர்ச்சியாக வீழ்ச்சியை நோக்கி வந்திருந்தது ஆனால் இன்றைக்கு பங்கு சந்தையில் வரலாற்றில் முதல் தடவையாக வேகமான வளர்ச்சியை கண்டு வருகிறது அது மாத்திரமல்ல இன்றைக்கு எங்களுடைய நாட்டினுடைய வருமானம் கடந்த கடந்த வருடம் நாங்கள் எதிர்பார்க்கின்ற வரியின் மூலமாக கிடைக்கின்ற வருமானம் ஆயிரத்தி நூறு பில்லியன் ரூபாய் ஆனால் இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது அது ஆயிரத்தி நானூறு பில்லியன்களை கடந்து இருக்கின்றது அப்படியானால் இன்றைக்கு வரி வரி செலுத்தாமல் இருந்தவர்கள் வரி ஏற்றை செய்தவர்கள் இன்றைக்கு அனைவரும் வரி செலுத்துகின்றவர்களாக வந்திருக்கின்றார்கள் அது உள்ளவர்களுடைய துன்ப திணைக்களம் வரலாற்றில் கூடுதலான வருமானத்தை பெற்றிருக்கின்ற ஒரு ஆண்டாக அந்த வகையில் இன்னைக்கு அரசு நிறுவனங்கள் எடுத்துக்கொண்டால் படிப்படியாக அனைத்தும் சரியான முறையில் இயங்குகின்ற நிலைக்கு வந்தது அந்த வகையில் கடந்த காலங்கள் சொன்னார்கள் இவர்களுக்கு ராஜதந்திரம் தெரியாது வெளிநாட்டு உறவுகள் கிடையாது நண்பர்கள் கிடையாது ஆங்கிலம் தெரியாது அது தெரியாது இது தெரியாது ஆகவே இந்த நாடு படு வாதாளத்தில் தள்ளுகின்ற செயற்பாடுகளை முன்னெடுப்பார்கள் ஆனால் இப்பொழுது உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் முழு உலகமே இன்றைக்கு அண்மையில் ஐக்கிய நாடுகள் சபையில் உரை என்பது நாட்டில் உலகத்தில் இருக்கின்ற தலைவர்கள் கூட திரும்பி பார்க்கின்றனர் வறுமை தொடர்பாக போதை பொருள் தொடர்பாக அதே போன்று லஞ்ச ஊழல் மோசடி இந்த மூன்றும் எல்லா நாடுகளையும் பிடித்திருக்கும் எல்லா நாடுகளும் இந்த இந்த மூன்று பேய்களிடமிருந்து மீள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்கின்றார்கள் அதனால் அந்த முயற்சியை முன்னெடுப்பதற்கு உலகமே அடித்திருள வேண்டும் என்கின்ற தொணியில் பேசியதன் காரணமாகவும் இன்றைக்கு அவருடைய உரை திரும்ப திரும்ப உலக நாடுகள் பார்க்கின்றது அது மாற்றம் அண்மையில் அமெரிக்காவிற்கு சென்றார்கள் அதன் பிறகு நேற்று ஜப்பானிற்கு சென்றார்கள் ஜப்பானில் இருக்கின்ற அங்கு அதாவது பெரிய எங்களுடைய சிறப்பு காலங்களில் அபிவிருத்தி திட்டங்களுக்கான பெரிய நிதி ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது கிடைத்திருக்கின்றது உதவித்தொகைகள் கிடைத்திருக்கின்றன அப்போ அந்த வகையில் இன்றைக்கு நாடு முன்ன இருந்ததுக்கு விட பாரிய ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது கடந்த காலங்களில் டொலர் வீழ்ச்சியில் இருந்த பொழுது இன்றைக்கு ஆறு தசம் ரெண்டு பில்லியன் டாலர் டாலர் மாத்திரம் இருக்கு அதாவது அப்படியாக இருந்தால் நாங்கள் எதிர்வரும் காலம் இரண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு ஆகின்ற பொழுது வாக்கிய கடனை திருப்பி செலுத்துகின்ற நாடு திருப்பி செலுத்திய நாடு என அறிவிக்கப்படக்கூடிய ஒரு நாடாக இருக்கும் அந்த வகையில் இன்றைக்கு உலக வங்கி எடுத்துக்கொண்டாலும் சரி சர்வதேச நிதி ஞான எடுத்துக்கொண்டால் எடுத்துக்கொண்டாலும் சரி உலகத்தில் இருக்கின்ற நிதி நிறுவனங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி அனைஞ்சவராலும் போற்றப்படுகின்ற இன்றைக்கு வேகமாக பொருளாதார ரீதியாக இன்றைக்கு உலகத்தில் வேகமான வளர்ச்சியை கண்டு வருகின்ற நாடு வேறேதுமல்ல இலங்கை என்று கூறப்படுகிறது லட்சத்தை ஒழித்த நாடு இலங்கை என்று கூறப்படுகிறது கடந்த காலங்கள் முழுவதும் இந்த நாட்டில் இனவாத ரீதியாக மக்களை பிரித்திருந்தார்கள் இனவாதம் பேசாத இன ரீதியான முரண்பாடுகள் இல்லாத ஒரே ஒரு வருடம் என்றால் அது கடந்த வருடம் செப்டம்பர் மாதத்திலிருந்து இந்த செப்டம்பர் மாதம் வரைக்கிறார் எங்களுடைய அரசாங்கத்தின் கீழே நாட்டில் இனவாதம் கூடுதலாக பேசப்படாத ஒரு சந்தர்ப்பமாக நாடாக நான் ஏன் இதெல்லாம் சொல்லுகின்றோம் என்றால் ஒரு நாடு ஸ்தீரமான நிலையில் இல்லை என்றால் ஒரு நாட்டில் இனவாத ரீதியான மதுவாத ரீதியான பிரச்சனைகள் மேலோவாக இருந்தால் நாட்டில் இருக்கின்ற அந்த அந்த நாடின் என்பது பொருளாதார ரீதியாக முன்னேறுவது கடினமான வேலையாகும் அதனால் எங்களுடைய தலைவர் அனுரகுமார் சனா எந்த நேரமும் எதுவும் இல்லை இந்த நாட்டில் தமிழ் சிங்கள முஸ்லீம் மூவின மக்கள் ஒரு கொடியின் கீழ் ஒரு குடையின் கீழ் அணித்திரள வேண்டும் அவ்வாறு அணித்திரளாற்றால் இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்தை பற்றி நினைக்கும் கூட நாங்கள் எங்களால் பார்க்க முடியாது அது அது அவர் அவர் இலங்கையில் மாத்திரமல்ல அமெரிக்கா சென்றபொழுது அதையே வலியுறுத்தினார்கள் ஜப்பானுக்கு சென்ற பொழுது இன்றும் கூட பல்லாயிர கிரகணக்கான மக்கள் மத்தியில் உரையாற்றுகின்ற பொழுது அதை வலியுறுத்திகின்றார்கள் அதை வலியுறுத்தி நாட்டில் நிச்சயமாக எதிர்வரும் காலங்களில் இந்த இனமாத பிசாசை எங்களுடைய நாட்டில் முற்றாக துடைச்செறிய வேண்டும் அவ்வாறு துடைச்செறிய வேண்டும் என்று நாங்கள் உட்படுகின்ற பொழுது பழைய பழைய பிசாசுகள் மீண்டும் எழுந்து நிற்பது உங்களால் காணக்கூடியதாக மீண்டும் இன்றைக்கு பழைய திருடர்கள் அழிப்பாக்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து மீண்டும் ஆட்சியை கொண்டு வர முடியுமா செய்ய முடியுமா சூழ்ச்சிகளை செய்ய முடியுமா மீண்டும் இந்த நாட்டில் இனவாத ரீதியான பிளவுகளை ஏற்படுத்த முடியுமா அவ்வாறான பிளவுகளை ஏற்படுத்தி அதன் மூலமாக தாங்களுடைய எதிர்ப்பை தாக்க வைத்துக் கொள்ள முடியுமா அல்லது தாங்கள் சிறைக்கு செல்வதில் இருந்து பாதுகாத்துக் கொள்ள முடியுமா என்று இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்காவும் இன்றைக்கு மைந்தர் ராஜபக்சாவும் ஆலோசனை செய்கின்றார்கள் அவருடைய வீட்டில் ரெண்டு பேரும் கடந்த காலங்களில் ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் எங்களுடைய மத்திய வங்கிக்கு கொள்ளை அடித்து ரணில் கடந்த காலங்கள் பல்வேறு மோசடிகள் செய்து ரணில் விஜய் இந்த நாட்டில் இருக்கின்ற போதை பொருள் வியாபாரிகளை பாதுகாத்து அவருடைய இருந்த நபர்கள் வேறு யாரும் அல்ல ராஜபக்சா அப்போ அந்த ராஜபக்சாக்கள் ரணில் விக்ரமசிங்காக்கள் இன்றைக்கு நான் ஏன் இதை சொல்லுகின்றேன் என்றால் வேறு இது நமது நாடு எங்களுடைய நாடு உங்களுடைய நாடு உங்களுடைய நாட்டை நாசனாக்குகின்ற செயற்பாடுகளையே கடந்த காலங்களில் இந்த அரசியல்வாதிகளால் முன்னெடுக்கப்பட்டது அப்போ அந்த வகையில் அந்த நாட்டை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் விசேடமாக யாழ்ப்பாணத்தை நீங்கள் யாழ்ப்பாணமாக இருந்தால் யாழ்ப்பாணியர்களாக இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய யாழ்ப்பாணத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் யாழ்ப்பாணத்துடைய இருப்பை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் ஏனென்றால் யாழ்ப்பாணத்துடைய இழப்பு இன்றைக்கு கேள்முறியாக அந்த கேள்விக்கு என்றால் வேறு எதுவும் அல்ல எங்களுடைய நாலு நாள் நாலு நாள் சகல வழிகளிலும் வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம் கல்வியில் முதலிடம் வைக்கின்ற நாடு அல்லது எங்களுடைய பிரதேசம் எங்களுடைய சமூகம் என்று கூறிய நாங்கள் இன்றைக்கு கடந்த பத்து வருடங்களாக நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது கொடு தொடர்ந்து வீழ்ச்சியை நோக்கி இந்த முறையும் ஒவ்வொரு நிலைக்கு சென்றிருக்கின்றோம் கடந்த பத்து வருடங்களாக இதே இல்லையாக இருக்கின்றோம் அப்படியானால் எங்களுக்கு என்ன நடந்திருக்கின்றது எங்களுடைய கல்விக்கு என்ன நடந்திருக்கின்றது எங்களுடைய கல்வி குலாம் என்ன நடந்திருக்கின்றது என்பதை பார்க்க வேண்டிய கேட்க எங்களுக்கு அது மாற்றம் இன்றைக்கு நாள் வெளிநாட்டை நோக்கி செல்லுகின்ற ஆக்கள் அதிகரித்துக் கொண்டு செல்லுகின்றது அதன் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு எட்டு லட்சத்து முப்பதாயிரம் மக்களாக இருந்த யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கின்ற மக்கள் இன்றைக்கு ஆறு லட்சத்து இருபதாயிரமாக குறைந்திருக்கின்றது அது மாத்திரமல்ல அதனுடைய வளர்ச்சி அதன் வேகத்தில் வந்திருந்தால் இன்றைக்கு பதினாறு லட்சம் மக்களாக இருந்திருக்க வேண்டும் வைப்பம் ஒரு புறம் யுத்தம் அல்லது வெளிநாடுகள் சென்றதன் காரணமாக பிரச்சனை இப்படி என்றால் அன்றைக்கு எங்களுக்கு பதினோரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாளைக்கு நாலா ஐந்தா என்று கூட கூற முடியாத நிலைக்கு எங்களுடைய அரசியல் இருப்பு கேள்விக்குறியாகின்றது அது மாத்திரமல்ல எங்களுடைய பிறப்பு விகிதம் கடந்த வருஷம் ரெண்டு தசம் நாலு வீதமாக இருந்தது இம்முறை ஒன்று தசம் நான்கு குறைந்திருக்கின்றது குழந்தைகளை பெற்று பெற்ற குழந்தைகள் இலங்கையில் வாழ வைப்பதும் இல்லை அனைவரையும் வெளியே செல்லுங்கள் வெளிநாட்டை நோக்கி செல்லுங்கள் செல்லுங்கள் என்று ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த பயணத்தில் நாளைக்கு எங்களுடைய எங்களுடைய யாழ்ப்பாணியம் ஒரு காலை வனமாக மாறி தவிர முடியாது அது கல்வி ரீதியாக இருந்து பொருளாதார சரி பொருளாதார ரீதியாக இருக்கணும் அனைத்து வழிகளிலும் அவ்வாறான ஒரு நிலைமைக்கு உள்ளாகலாம் அது நான் அதிலிருந்து மீட்க வேண்டும் அதிலிருந்து மீட்கின்ற வேலையை எங்களுடைய வசந்த சமர்சிங்க உள்ளிட்ட எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார் உள்ளிட்ட அனைத்தும் நாங்கள் செய்வது வேறு இவ்வாறான பொருளாதார மத்திய நிலையங்களை திறப்பது இவ்வாறு பல்வேறு தொழிற்சாலைகளை திறப்பதற்கு தொழில் பேட்டைகளை திறப்பதற்கு தென்னை முக்கோணத்தை மீள ஆரம்பிப்பதற்கு படை தென்னை வளங்களை மீள கட்டியெழுப்புவதற்கு எங்களுடைய மீன்பிடித்துறையை கட்டியெழுப்புவதற்கு எங்களுடைய வீதிகளை புனர்ப்பதற்கு எங்களுடைய பாடசாலைகளை புணர்ப்பதற்கு அவ்வசாரான சகல வேலைகளில் நாங்கள் செய்வது வேறு எதற்காக இன்றைக்கு கூடுதலாக இன்னைக்கு கேஎஸ் பிரதேசத்தில் ஒரு குறிப்பேட்டை உருவாக்குவதற்கு மாங்குளத்தின் ஒரு குறிப்பேட்டை உருவாக்குவதற்கு பரந்தனில் பரந்தனில் கனிக்களை மீண்டும் ஆரம்பிப்பதற்கான வேலைகளை நாங்கள் செய்வது வேறு வேறு இன்றைக்கு நம்பிக்கை இழந்து போயிருக்கின்ற யாழ்ப்பாணத்திலே மேல் வாழ முடியாத நம்பிக்கை இருக்கின்ற எங்களுடைய இளைஞர் யுவதிகள் உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய சகோதரர்கள் நாளைக்கு இந்த நாட்டில் வாழ வேண்டும் என்றால் அவர்களுக்கு அவருடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்கின்ற அவர்களுக்கே உரிய அவர்களுக்கே உரிய ஒரு நாடு இருக்க வேண்டும் அந்த நாட்டில் அவர்கள் நாளைக்கு தொழில் செய்யக்கூடிய இருக்கலாம் என்கின்ற நம்பிக்கை வர வேண்டும் அந்த விதமான நம்பகமான வேகையிலேயே இன்றைக்கு நாங்கள் செய்கின்றோம் அந்த அந்த வேர்களை செய்கின்றதன் காரணமாக இன்றைக்கு இந்த ஒரு வருட பூர்த்தி என்பதை நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக திரும்பி பார்க்கின்றோம் அந்த மகிழ்ச்சியின் பொழுது நாங்கள் ஒரு விடயத்தை சொல்லுகின்றோம் நாங்கள் எங்களுடைய அரசாங்கம் எங்களுடைய அரசாங்கம் எங்களுடைய அமைச்சர்கள் எங்களுடைய ஜனாதிபதி எங்களுடைய பிரதமர் எங்களால் என்ற அனைத்து அர்ப்பணிப்புகளை செய்து அனைத்து அர்ப்பணிப்புகளும் வசந்த சமர்சிங் கொண்டால் அவர் நானும் ஒரு கேபினட் அமைச்சர் அமைச்சர்கள் இரண்டு பேர் வந்திருப்பார்களா இருந்தால் பொருள் வாகனங்கள் எத்தனை பட்டாளங்கள் வந்திருக்கும் என்று உங்களை நோக்கி ஆனால் இன்றைக்கு நாங்கள் எப்படி வந்து அது மாத்திரமல்ல அந்த காலங்களில் இந்த அமைச்சர்களுக்கு இருந்த சலுகை என்பது அது ராஜ அந்த அந்த ராஜ வாழ்க்கை அரசர்களுக்கு தனித்துவமாக இருந்த அரசியலை சாதாரண மனிதர்களிடம் கொண்டு வந்திருக்கின்றோம் அந்த வகையில் இன்றைக்கு எங்களுக்கு கிடைக்கின்ற எங்களுக்கு கிடைக்கின்ற சம்பளம் இரண்டு சம்பளம் கிடைத்தது ஒன்று அமைச்சருக்கான சம்பளம் கொடுப்படவு எரிபொருள் கொடுப்படவு மறுபடிச்சு பாராளுமன்ற உறுப்பினருக்கான சம்பளம் கொடுப்பனவு என்கிற உறுப்பு அந்த இரண்டு சம்பளங்கள் ஒரு சம்பளத்தை நிறுத்திவிட்டு ஒரு சம்பளத்தை நாங்கள் திரைசேரிக்கு அனுப்பி இருக்கின்றோம் அது மாத்திரமல்ல வாகனங்கள் வாகன கோமை கொடுத்தார்கள் நாலு கோடி ரூபாய் அஞ்சு கோடி அதை இழுத்து போட்டு பேங்கில் போட்டு பிறகு அதை வட்டி போட்டு குட்டி போட்டு அந்த குட்டி பேரண் பேத்திகளை கூட பெத்தெடுத்து அதனைக்கும் வருமானமாக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நபர்கள் இருக்கின்றார்கள் அந்த வருமானம் மாத்திரமல்ல பார் வாங்கி இருக்கின்றார் அந்த பாசரை விற்று இருக்கின்றார் அல்லது செட் வாங்கி இருக்கின்றார் அதையும் விற்பனை செய்திருக்கின்றார் அதன் மூலமாக இன்றைக்கு கூட சொல்ற குபைகளாக மாறி இருக்கின்ற அரசியல்வாதிகள் இருக்கின்றனர் அப்போ அந்த வகையில் எங்களுடைய நாட்டினுடைய அரசியல் கலாச்சாரம் என்பது தாங்களுடைய மடிகை மாற்றம் நிறைக்கின்ற அரசியல் பதிலாக நாங்கள் இன்றைக்கு எங்களுக்கு கிடைக்கின்ற எங்களுக்கு நாங்கள் வீடுகள் பொறுப்பில் சொகுசான வீடுகள் இருக்கின்றது எடுக்கவில்லை எங்களுக்கு சொகுசான வாகனங்கள் இருக்கின்றது எடுக்கவில்லை போலீஸ் பாதுகாப்பு எடுக்கவில்லை ராணுவ பாதுகாப்பு எடுக்கவில்லை அது மாத்திரமல்ல எங்களுடைய பிரதமருக்கு மாத்திரம் கடந்த காலங்களில் அவருக்கான பெற்றோருக்கான செலவு மாத்திரம் முப்பத்தி ஒரு லட்சம் ஆனால் எங்களுடைய ஆர்டி அமர் சூரிய அவர்கள் பிரதமராக தெரிவு செய்யப்பட்டது மாசத்துக்கு நாலே நாலு லட்சம் பார்த்தோம் அப்ப அந்த காசும் கூட விட்டு பிடித்து நாங்கள் எங்களால் இயன்ற அனைத்தையும் நாங்கள் செய்து இதை கட்டி எழுப்புவதற்கு நாங்கள் முயற்சிக்கின்ற பொழுது இன்னமும் கூட ஒரு சில அரசியல் வாதிகள் எடுத்துக்கொண்டால் சரி அரசு துறையில் இருக்கின்ற நபர்கள் எடுத்துக்கொண்டால் கூட இன்னமும் லஞ்ச ஊழல் மோசடிகள் ஈடுபடுவதாக எங்களுக்கு நன்றாக தெரியும் அவர்கள் ஒன்றை சொல்லுகொண்டு வந்து விளையாட்டு எந்த காலம் விளையாட முடியாது அதன்றி கூடிய சீக்கிரம் எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் கேரள வசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும் தொடர்புக்கு ஒன்பது